Hi students, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் ஒரு பீகாக் டிராயிங். நிறைய காம்படிஷனில் கேட்கப்படுகின்ற ஒரு டைட்டில் மயில் ஓவியம். ஸோ பிகினர்ஸ்க்காக இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ஸோ எப்படி வந்து இதில் ஸ்டெப் ஸ்டெப்பாக நான் ஸ்டார்ட் பண்ணனோ அதே போல் நீங்களும் ஸ்டார்ட் பண்ணி இந்த மயில் ஓவியத்தை நீங்கள் அழகாக வந்து வரைஞ்சி பயிற்சி செஞ்சு பாருங்கள். இப்போது அதனுடைய உடல் அமைப்பு, கால் பகுதி இப்போ நம்ம வரைஞ்சி முடித்தாச்சு. அடுத்தபடியாக அதனுடைய மூக்கு, கண், அதனுடைய கொண்டை பகுதி இப்போ ட்ரா பண்ணியாச்சு. அடுத்தது அதனுடைய தோகை பகுதி, தோகையில் அதனுடைய கண்கள் அழகாக நம்ம இப்போ வரையணும். ஸோ கலரில் தான் வந்து இந்த ஓவியத்தோட அழகே இருக்குது. ஸோ இது போல் ஒரு ஓவல் ஷேப், அந்த மயிலோட தோகையில் இருக்கிற அந்த கண்கள் அழகாக நம்ம இப்போ வரைஞ்சிட்ருக்கோம். ஸோ அங்கங்கே வந்து அந்த தோகையில் இருக்கிற அந்த ஹேர் வெளியில் லைட்டாக தெரியுது போல். இப்போ நம்ம எடுத்திருக்கிறது brush pen, green, light green colour வந்து ப்ரஷ் பென் எடுத்துருக்குறோம். ஸோ இதில் இருக்கிற நான் இப்போ எப்படி ஹேச்சிங் போகிறேனோ அதே மாதிரி நீங்களும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, ஃபுல்லாக நீங்கள் ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த இந்த பேட்டர்ன் கூட ரொம்ப அழகாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ஹேச்சிங் இந்த மாதிரி இதில் ஹேச்சிங் பாருங்கள் எப்படி இருக்குது, இதுவும் அழகாக தான் தெரியும். இன்னொன்று, இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக தெரிகிறது இருக்குது இல்லையா, ட்ராயிங் வந்து ஃபாஸ்ட்டாக ட்ரா பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் பொறுமையாக ட்ரை பண்ணணும். அதை நீங்கள் முதல்ல என்ஷூர் பண்ணிக்கணும். ரொம்ப வந்து பொறுமையாக வந்து வரைஞ்சி பழகணும் எந்த ஒரு ஓவியமே. அதே போல் ஸ்டெப்ஸை வந்து மறந்துடக்கூடாது. ஸ்டெப்ஸை வந்து அழகாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ காம்படிஷனில் கேட்கும்போது ஸோ இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும். பேக்ரவுண்டும் நீங்கள் வரையணும். பேக்ரவுண்ட்லேயும் கலர் ஏதாவது கொடுக்கணும். பேக்ரவுண்ட்லேயும் வந்து மரம், செடி, கொடிகள் அது போல் இருக்கிற மாதிரினா கூட வரைஞ்சால் இன்னும் நல்லது. ஏன்னா ஒரு பேப்பரை அழகாக ஃபில் பண்ணால் தான் ட்ராயிங் வந்து கவர் ஆகிடும். ஸோ ஓகே, ரொம்ப அழகான ஒரு மயில் ஓவியம் வரைஞ்சதை பார்த்தோம். நீங்களும் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். Thank you so much.